வலியை அனுபவிக்கக்கூடிய சமூகங்கள்லாம் வந்து ஒன்று சேரணும்.
ஆ.
அவங்க வந்து அந்த அந்த மாதிரி சமூகங்கள் மெஜாரிட்டி ஆகி அவங்க வந்து ஆட்சி அதிகாரத்தை நோக்கிக்கான அந்த போரா போராட்டத்தில் இருக்கணும்.
ம்.
போராட்டம் வந்து ரெண்டு கோப்பையோட ஒரு வெற்றியை கொண்டாடினது கூட பொறுத்துக்க முடியாம கூட இப்படி பண்றாங்க.
ஆமா.
அப்படின்னா இன்னும் கூட இந்த அடக்குமுறை நடக்கும்பொழுது வந்து அதில் நம்ம எவ்வளோ நாளைக்கு இடிச்சுக்கிட்டு நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கிறது தான் நம்ம வந்து சரி இதுலேருந்து நம்ம வந்து ஒரு சுயமரியாதை வாழ நடிப்பில் நான் சங்கத் பங்கத்து மீறி பேரி சங்கனா.
ம். ம். முண்டாசு தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் நேர்காணல் காண இருக்கும் நபர் யாருன்னா, பெரியார் கன்சிராம் கொள்கை வழியில் சர்தார் ஜீவன் சிங் அவர்கள் தலைமையில் இயங்கக்கூடிய பகுஜன் திராவிட கட்சியின் தமிழ் மாநில தலைவர் திரு கொற்கை பழனிசிங் அவர்கள் தான் நேர்காணல் காண இருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். சொல்லுங்க, இந்த பெரியார் கன்சிராம் அவங்களோட பாதையை நீங்க தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் என்ன? எப்படி நீங்க வந்து தேர்ந்தெடுத்தீங்க அந்த இது?
ஆ அதாவது வந்து என்னுடைய அப்பா வந்து திமுக கட்சியில் பயணிக்கிறாரு. அப்பா அப்பச்சி பார்த்தா காங்கிரஸ் கட்சியில் இருந்திருக்காரு.
ம்.
நான் வந்து என் அப்பா என் அப்பச்சி செஞ்ச அரசியலும் சரி, என் அப்பாவுடைய அரசியலும் சரி, இது என்னுடைய சுய மாண்பு சுயமரியாதை உறுதி செய்யும் அரசியல் மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு நான் சமூக அரசியல் தளத்திலேயே போகலான்னு சொல்லி ஒரு பயணத்தில் இருந்தேன்.
ம்.
அந்த அடிப்படையில் எங்கள் அப்பா கூட பிறந்த சகோதரர் சந்திரன் சித்தப்பா தான் வந்து எனக்கு வந்து இந்த சமூகத்தை பற்றி நிறையா சொல்லிக் கொடுத்துப்பாரு. அப்போ நான் பள்ளி பருவ காலங்கள் வந்து தொண்ணூற்றி ஆறு அந்த பீரியட்லாம் பார்த்தா தென் தமிழகத்தில் அளவு கடந்த சாதிய அடக்குமுறைகள் நடக்கும். அப்போ வந்து பேசப்பட்ட ஒரே தலைவர் பார்த்தா புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தான். ஏன்னா எங்களுடைய சித்தப்பா வந்து சந்திரன் அவர்கள் வந்து புதிய தமிழ் கிருஷ்ணசாமி அமைப்பில் இருந்து பயணித்து சில களப்பணிகள்லாம் செஞ்சுருந்தாங்க. அவர் கொடியங்குளம் பிரச்சனை இப்போல்லாம் கூட இருந்து பயணிச்சதாக அவர் சொல்ல சித்தப்பா சொல்லுவாங்க.
ம்.
நாங்கள் அந்த அது ஆ பள்ளி பருவங்கிறது நாலாவது ஐந்தாவது அப்போ படிக்கும் பொழுதே வந்து அந்த மாதிரி கல்வியை படித்தனால வந்து நாங்களும் சமூக தளத்தில் இருந்து வேலை செய்யணும் அடிப்படையில் வந்து ஒரு படிப்பினையாக இருந்து வந்தோம். அஞ்சு ஆறு ஏழு அப்படியே வந்து பத்து அந்த வரையில பார்த்தா அந்த பீரியட் வந்து ரொம்ப அளவு கடந்த ஒரு அடக்குமுறைகள் தென் நடக்கும். அப்போ சமூக தலைவருடைய அந்த பயணங்கள் வந்து ரொம்ப இருக்கும். அப்படியே அப்படியே நமக்கு ஈர்ப்பாயிட்டு சமூக தளத்திலே போகணும்னு சொல்லிட்டு எனக்கும் வந்து அப்போ அப்பா திமுக வந்தால் கூட கொஞ்சம் கொஞ்சம் பெரியாரை பற்றி தெரியும்.
ம்.
ஆனால் அந்த பெரியாருடைய கொள்கை அடிப்படையில் நமக்கு தெரியல. ஆனால் வந்து நமக்கு வந்து அவ்வளோ இதாக போல் நமக்கு சமூகத்தில் பிரச்சனை நடக்குது, சமூக தலைவர் தான் நமக்கு பெரிய ரோல் மாடல் வழிகாட்டி அடிப்படையில் நம்ம கிருஷ்ணசாமி கூட பயணிச்சிருக்கோம். பசுபதி பசுபதி பாண்டியன் அமைப்பில் பயணிச்சிருக்கோம்.
ம்.
ஜான் ஈவன் அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்று பீரியட்லாம் வந்து ஜான் பாண்டியன் வெளியே வந்த காலகட்டங்கள அவரோட சேர்ந்துலாம் நான் அமைப்பில் இருந்து பயணிச்சிருக்கேன். அப்புறம் செந்தில் மலர் கூட எல்லாம் சமூக சார்ந்த தலைவரோடவே பயணிச்சிருக்கேன்.
ம்.
நான் அதே நேரத்தில் சமூக நல்லிணக்கத்தையும் கொஞ்சம் இருக்கிற நம்பராகவும் நான் நம்ம இதில், ஏன்னா அப்பா வந்து கிணறு வெட்டக்கூடிய தொழிலை தான் வெட்டும்போது பார்த்தா இந்த இந்த தொழில் வந்து எல்லா அப்பா கூட வேலை செஞ்ச எல்லாருமே எல்லா சமூகத்து கூட இருந்து வேலை செய்கிறவங்க.
ம். ம்.
ஆஹ் எல்லாருமே இருக்கும்பொழுது வந்து அந்த நல்லிணக்கத்தை அடிப்படையில் அப்பா வந்து அதில் எல்லாரோடையும் நல்லிணக்கத்தை இருப்பார். இப்போ நம்மளும் வந்து ஒரு சமூக அமைப்பு வந்து சமூக அமைப்பில் இருந்தாலும் கூட வந்து சிவசாமி கூட இருந்தாலும் கூட வந்து நம்ம சமூக நல்லிணக்கத்தை வேணும்னு அடிப்படையில் தான் நாம் வந்து மற்ற இதில் நம்ம அணுக மாதிரி இருப்போம்.
ம்.
அப்போ என்னன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து இந்த சமூக தளத்தை பயணிச்சது தான் வந்து என்னை வந்து இந்த கட்டத்துக்குள்ளே கொண்டு வந்திருக்கு. இப்படி ஒவ்வொன்றா நான் வந்து அங்கே பயணத்தில் பார்த்தா நமக்கு நிறைய அனுபவங்கள் கிடைச்சது.
ம்.
இந்த சமூக அமைப்பில் இருக்கும்பொழுது பார்த்தோம்னா தலைவர்கள் வந்து அவங்க பிரச்சனை வரும், போராடுவாங்க, அதை நோக்கி கொஞ்சம் பயணிப்பாங்க. ஆனால் தேர்தல் வரும்பொழுது பார்த்தோமாக்கும் யார் பிரச்சனையை பண்ணாங்களோ அவங்க கூட தேர்தலில் வந்து அஹ், உடன்பாடு வச்சுட்டு போயிடுவாங்க.
ம்.
இப்படி தான் வந்து அந்த புதிய தமிழ் கிருஷ்ணசாமியாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற சமூக தலைவர்களாலும் சரி, இப்படி தேர்தல் சமூகத்தில் ஒரு பிரச்சனை நடக்கும், அந்த பிரச்சனையை சார்ந்து வரும்போது தேர்தல் வரும்பொழுது கொஞ்சம் அதை அஹ், அது தேர்தல் அந்த அந்த மாதிரி அரசியல் போனால் அப்படி தான் போக முடியுங்கிற நிலைப்பாடு வந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் புரிய ஆரம்பிச்சது.
ம்.
அது மட்டும் இல்லை, தொடர்ந்து போராடிக்கிட்டு அப்படியே வ- அப்படியே சந்திக்கிறது வந்து அந்த அரசியல் பயணம் வந்து அது ஒரு அது அரசியல் சக்ஸஸ் எப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா வந்து எங்கள் எங்கள் குடும்பத்தில் இருந்த இன்னொரு சித்தப்பா சேகர் இருக்கார். அவர் வந்து மாற்றுத்திறனாளி.
ம்.
அவர் வந்து பெரியார் கன்சிராம் கொள்கையில் வந்து பௌத்தன் இயக்கத்தில் வந்து வேலை செஞ்சவர்.
ம்.
என்னைய வந்து பள்ளி பருவத்திலே வளர்த்தவர் வந்து சந்திரன். அவர் புதிய தமிழகத்தில் இருந்தவர்.
ம்.
ஒரே குடும்பத்தில் ஒருத்தர் சமூக அமைப்பு, இன்னொருத்தர் பெரியார் கன்சிராம் கொள்கை அமைப்பு.
ம்.
அப்போ இன்னொரு சித்தப்பா என்னைய வந்து சொல்றாரு, நீ சாதி அமைப்பு இருந்தேன்னா நீ கடைசியில் போராடிட்டே இருப்பீங்க.
ம்.
அதாவது போராடுறது வந்து நான் குறை சொல்லலை.
ம்.
அப்போ நீங்கள் உங்களுக்கு தீர்வு என்னைக்கு, நீங்கள் தீர்வுக்காண்டி என்னைக்கு வேலை செய்ய போகிறீங்க?
ம்.
தீர்வுக்காண்டி வேலை செய்யணும்னா தீர்வுங்கிறது வந்து நம்ம வந்து நாட்டை ஆளணும், முதல்வர் ஆகணும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அதுக்கு அது அப்போ தான் தீர்க்கும் பொழுது அப்போ தான் அந்த கேள்வி தான் என்னை வந்து என்னைய வந்து ஒரு மண்டையை உடைச்சது.
ம்.
ஆஹா, நம்ம என்னடா வந்து தாமிரபரணியில் போராடணும், அங்கே போராடணும், இங்கே போராடணும், எல்லாத்துக்கும் போராடிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஆனால் வந்து இன்னும் நம்ம வந்து இந்த அடக்குமுறைகள், சாதிய முறைகள் நடந்துகிட்டே இருக்குது.
ம்.
இதுக்கு என்ன தீர்வு அடிப்படையில் வந்து அப்போ தீர்வுனா வந்து தீர்வு தீர்வு கொடுக்கக்கூடியதான் அந்த மாற்றத்தை உண்டாக்க முடியும் அடிப்படையில் ஒரு புரிதல் வந்தது. அப்போ தான் கன்சிராம் பற்றியான எங்கள் கன்சிராம் பற்றி படிக்க எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. அப்புறம் சித்தப்பா வந்து அவர் சொல்கிறாரு, சேகர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீ வந்து சாதியோடையே நீ போனேன்னா அது வந்து உன்னைய ஒரு உணர்ச்சிப்படுத்தும், அந்த உணர்ச்சி வந்து உன்னைய வந்து நெறிப்படுத்துமா என்னன்னு தெரியாது.
ம். ம்.
நீ இதே இது வந்து நீ சித்தாந்த ரீதியாக ஒரு சிந்தனையை உள்வாங்கிட்டு போ, அது அம்பேத்கர் சிந்த சிந்தனையாக இருக்கட்டும், இல்லை பெரியார் சிந்தனையாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு தலைவர்கள் சிந்தனையாக இருக்கட்டும், அது வந்து அந்த மாதிரி உன்னை சீர்படுத்தும்.
ம். ம்.
நீ வெறும் சாதி தீர்ப்பினாக்கும் வந்து உன்னை வந்து சீர்குலைச்சு உன்னைய வந்து சமூகத்தில் வந்து ரொம்ப விரக்தியாகி அந்நியப்பட்டு போகிற அளவுக்கு போயிடுவாடா, நீ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்ததுன்னு சித்தப்பா வார்ன் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து தான் அவரும் அப்போ அந்த பீரியடில் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பீரியட்லாம் வந்து டெல்லியெல்லாம் போயிட்டு வந்து அந்த இதெல்லாம் சொல்லுவார். அந்த அனுபவத்தை சொல்லும்போது அப்புறம் நானும் வந்து சரி அப்புறம் கன்சிராம் பற்றி தெரிய ஆரம்பித்தேன். கன்சிரா பற்றி முழுமையாக தெரியும்னு சொன்னதுக்கப்புறம் வந்து இங்கே தூத்துக்குடியில் வந்து ஜீவன்குமார் சாரை வந்து பார்த்து பயிற்சி எடுத்தேன்.
ம்.
இந்த பயிற்சி வந்து வித்தியாசமாக இருந்துச்சு. இது டோட்டலாக வந்து அது நம்மளை புரட்டி போகிற மாதிரி இருந்தது. ஆனால் இவ்வளோ நாள் நம்ம செஞ்ச அந்த சமூக பணி, அந்த சமூக சார்ந்த பணியெல்லாம் வந்து அடுத்த இடத்துக்கு போகணுன்னா வந்து ஒரு சித்தாந்த ரீதியாக அரசியல் போகணும். இந்த சித்தாந்தம் எப்படிப்பட்ட சித்தாந்தம்னா வலியை அனுபவிக்கக்கூடிய சமூகங்கள்லாம் வந்து ஒன்று சேரணும்.
ம். ஆ.
அவங்க வந்து அந்த அந்த மாதிரி சமூகங்கள் மெஜாரிட்டி ஆகி அவங்க வந்து ஆட்சி அதிகாரத்தை நோக்கிக்கான அந்த போரா போராட்டத்தில் இருக்கணும்.
ம்.
போராட்டம் வந்து ரெண்டு வகையான போராட்டம். அன்றாட சந்திக்கக்கூடிய மக்கள் பிரச்சனையான போராட்டம், அது ஒரு போராட்டம்.
ம்.
தற் அந்த அங்கே பகுதியில் இருக்கிற பிரச்சனைக்கான போராட்டம் போராட்டம் இது வந்து இது வந்து இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
எங்கள் போராட்டமே அதிகாரத்தை கைப்பற்ற போராட்டம். இப்படி ஒரு போராட்டம் இருக்குது.
ஆ.
இப்போ ஒன்ஸ் அதிகாரத்தை கைப்பற்றமாக்க நம்ம மாற்றத்தை உண்டாக்கலாம். அதை கன்சிராம் வந்து என்ன சொல்றாருன்னா சுயமரியாதை சுய மாண்புன்னு சொல்றாரு. இந்த மக்களை வந்து இந்த மனுவாத கட்சிகள் வந்து எல்லாத்துக்குமே கையேந்த வைக்கக்கூடிய நிலையில வச்சுக்கிறாங்க.
ம். ஆ.
ரெண்டாவது வந்து இவனுக்கு வந்து முழு சுதந்திரம் முழு உரிமையெல்லாம் கொடுத்து வந்து இவனை ஒரு தனி சுதந்திரம் மிக்க நபராக சமூகத்தை நடத்த விரும்பாம இருக்காங்க.
ம்.
இவனுக்கு இருக்கிற எல்லா உரிமையும் பறிக்கக்கூடிய நபராக இருக்காங்க.
ம்.
இவனை வந்து ஒரு நல்ல ஒரு சுதந்திர மனிதனாக நடமாட விடாத அளவுக்கான ஒரு நிலையை தான் மனுவாதிகள் விரும்புகிறாங்க. மனுவாத கொள்கையை தாங்கி தான் இங்கே வந்து திராவிடத்திலேருந்து உதித்த இயக்கங்கள் கூட அப்படி தான் இங்கே நடத்துகிறாங்க. பெரும்பான்மை சமூகத்தை கூட வந்து அங்கீகாரம் தராமல் வந்து அவங்கள வந்து ரொம்ப ஒரு அலகலை பண்ணுறது, ஒரு சமூக அங்கீகாரம் அரசியல் அங்கீகாரம் தராமல் கூட நிறைய இங்கே பண்ணியிருக்காங்க.
ம்.
கன்சிராம படிச்சதுக்கு அப்புறம் தான் அரசியலும் சரி சமூகத்தையும் பொது எதிரி யாருங்க தெரிஞ்சு தான் வேலையை செய்யணுங்கிறது.
ம்.
நம்ம சமூகத்தனத்தில் இருக்கும்பொழுது வந்து சமூக இப்போ ஈவன் கிருஷ்ணசாமி உங்க ஜாயின் பண்ணி இருக்கணும்னு பார்த்தா வந்து ஆதிக்க சமூகம் தான் நமக்கு மிகப்பெரிய எதிரி.
ம்.
அப்படியே வந்து நம்ம உணர்ச்சி அப்படியே ஆதிக்க சமூகத்துக்கு மேலே திருப்புற மாதிரியான ஒரு போக்கு வரும்.
ம்.
ஆனால் வந்து குடும்பத்தில் வந்து அரசியல் ரீதியான தலைவர் அந்த வேலை செய்யப்பட்டு தான் நான் வந்து நான் வந்து பெரியார் கன்சிராம் வழியில் நான் தேர்ந்தெடுத்தேன்.
இந்த
அதுக்கு மூல காரணம் வந்து திருப்பதி வந்தது எங்கள் சேகர் சித்தப்பா தான்.
இப்போ பெரியாருடைய பகுத்தறிவு கொள்கை வந்து புத்தியை சார்ந்தது.
ம்
அதே மாதிரி கன்சிராம் அவர்களுடைய பகுஜன் கொள்கை வந்து பௌத்தத்தை சார்ந்தது.
ம் ஆ
இது ரெண்டுமே வந்து ஓரளவு நீங்கள் பார்த்தீங்கன்னா பௌத்தத்தை சார்ந்தே இருக்கிற மாதிரியே இருக்கும். இப்போ இவங்க ரெண்டத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது இப்போ ஏன் சீக்கியத்துக்கு நீங்கள் மாறி இருக்கீங்க?
பெரியார் கொள்கையை நீங்கள் ஆழமாக படித்தாலும் சரி, இல்லை கன்சிராம் கொள்கையை நீங்கள் வந்து படித்தாலும் சரி, இது வந்து சுயமரியாதை, சுய மாண்பு, சுதந்திரமான மனிதன், பெண்ணடிமை ஒழிப்பு, இப்படிலாம் வந்து பெரியார் கொள்கையில் அடங்கியிருக்கு.
ம்.
அதாவது ஒவ்வொரு கணமும் விழிப்புணர்வு இருங்கன்னு சொல்லி தான் பௌத்தம் சொல்லுது.
ம்.
அது வந்து ப அது பகுத்தறிவு மார்க்கமாக தான் இரு இருக்குது. கிட்டத்தட்ட அது நேர்கோடு தான் இல்லைன்னு சொல்லலை. நானும் அந்த அடிப்படையில் தான் வந்து பயணிச்சு வந்தேன். பௌத்தம் சார்ந்து தான் பயணிச்சு வந்தேன். ஏன்னா கன்சிராமுடைய கொள்கை அடிப்படையே பௌத்தம் சார்ந்தான் இருக்குது.
ம்.
அந்த பகுஜன்ற வார்த்தை வந்து பாலி புத்தர் அந்த பயன்படுத்திய பாலி மொழி சொல்ல தான் பகுஜன்ற வார்த்தை வருது. அந்த பகுஜன்ற வார்த்தையை நம்ம அந்த உள்வாங்கும் போது தான் புத்தரை பற்றியான நமக்கு தேடல் நிறைய வருது. புத்தரை பற்றியான ஒரு ஈர்ப்பு இருந்தது. பகுஜன் கொள்கை வந்து தேசம் முழுவதும் என்னை பயணிக்க வச்சது. அங்கே அங்கங்கே அங்கங்கே பயணிக்கும் போது நமக்கு கிடைக்கிற பாடங்கள் நமக்கு வந்து வித்தியாசமாக இருந்தது. தனிநபர் வந்து துன்பத்திலிருந்து விடுதலை பெறலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லுது. ஆனால் ப சீக்கியம் என்ன சொல்லுதுன்னா வந்து ஒட்டுமொத்த தேசமுமே வந்து இந்த துன்பமற்ற துக்கமற்ற தேசமாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல் சொல்லுது சீக்கியம். பெரியார் பிலாசபி கொள்கைகள் என்னென்ன இருக்கோ, சுயமரியாதை, சுய அன்பு, பெண் பெண் அடிமை ஒழிப்பு, மூடநம்பிக்கை ஒழிப்பு, உருவ வழிபாடு கிடையாது, இது எல்லாமே வந்து பெரியார் இயக்கம் தான் சொல்கிறாங்கன்னு நினச்சிட்டு இருக்கான்.
ம். ம். ம்.
இன்னொரு எண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி சீக்கிய குருமார்கள்லாம் சொல்லி போட்டாங்க. குரு ரவிதாஸ்லேருந்து குரு நானக்கு, குரு ஹர்கோவிந்த், குரு கோவிந்த் சிங், குரு தேக் பகதூர்னு சொல்லி அவங்க சீக்கிய குருமார்கள்லாம் சொல்லி இவங்களுடைய போதனைகளை பார்த்தா வந்து இன்னைக்கு இந்த பெரியார் இயக்கங்கள் சொல்லக்கூடிய போதனைலாம் அப்படி இருந்திருக்கு. பிராமணர் அது கீழே வந்து மற்றவங்களாம் அடிமை அப்படி தான் இருந்திருக்கு.
சரி. ஆ.
அதை எதிர்த்து வந்து இந்தியாவில் எல்லா மாநிலங்களையும் அங்கங்கே ஒரு கிளர்ச்சி நடந்திருக்கு. தென்முனையில் ஐயா வைகுண்டர், அதுக்கப்புறம் கே கேரளா ஐயா நாராயணகுரு, ஐயங்காளி, எல்லா எல்லா பக்கம் நடந்திருக்கு.
ம். ம்.
இதில் சீக்கியருடைய போராட்டம் வந்து தொடர்ச்சியான போராட்டம் வந்து தொகுக்கப்பட்டு அது வந்து புத்தகமாக்கப்பட்டு அது நடைமுறைக்கான ஒரு ஒரு புனித நூலாக ஆக்கப்பட்டது.
ம்.
அதை வந்து அவங்க வாழ்வியலை கரெக்டாக பின்பற்றுறாங்க. என்னதான் பௌத்தமாக இருந்தால் கூட வந்து பௌத்தர்கள் வந்து வாழ்வியலை கரெக்டாக பின்பற்றுறாங்களான்னு பார்த்தா நம்ம அப்படி சுயரா பா நான் பௌத்தன்னு சொல்லுவாங்க, ஆனால் வந்து சாதி அமைப்பில் இருப்பாங்க, சாதிக்காண்டி வேலை செய்வாங்க.
ம்.
அப்படிலாம் நம்ம வந்து இப்போ சாதிக்காண்டி இடஒதுக்கீடுலாம் கேட்பாங்க.
ம்.
அப்படிலாம் நம்ம பா நிறையா பார்த்துருக்கோம். வந்து ஈவன் அம்பேத்கர் அம்பேத்கர் கூட வந்து தீக்ஷா பூமியில் பௌத்தம் தழுவினப்போ வந்து அவரோட தழுவின நிறையா பேர் வந்து பின்னாடி வந்து மகர்களுக்கு தனி இடஒதுக்கீடுன்னு சொல்லி போராடுறாங்க.
ம்.
இதெல்லாம் பார்த்தா அதுலேருந்து கொஞ்சம் பின்வாங்குற மாதிரி தான் இருந்தது. அதே நேரத்தில் வந்து இங்கே பார்க்குறோமே, இங்கே நிறையா சமூக அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள்லாம் இருக்குது.
ம்.
தீபாக்கு அதுக்கப்புறம் சிவகங்கையில் புல்லட் ஓட்டின பசங்களை வெட்டுறாங்க. சில நாட்களுக்கு முன்னாடி பெரிய நாய அரியநாயபுரமாக அங்கே ஒரு பையன் கபடி போட்டியில் ஜெயிச்சு வந்து கோப்பையோட ஒரு வெற்றியை கொண்டாடினது கூட பொறுத்துக்க முடியாமல் கூட அப்படி பண்ணுறாங்க.
ஆமா.
அப்போனா இன்னும் கூட இந்த அடக்குமுறை நடக்கும்பொழுது வந்து அதில் நம்ம எவ்வளோ நாளைக்கு இடிச்சுக்கிட்டு நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கிறது தான் நம்ம வந்து சரி இதுலேருந்து நம்ம வந்து ஒரு சுயமரியாதை வாழ நடிப்பில் நான் சீக்கிரத்தை தேர்ந்தெடுத்தேன்.
சரி, இதே மாரி வேற எதுவும் மதங்கள் எதுவும் நம்ம இதுல இல்லையா?
இது வந்து சீக்கிய மதம் நம்ம பார்க்குறத விட வந்து இது வாழ்வியல் நெறியாக தான் நம்ம இருக்காங்க. பஞ்சாபில் நடந்த ரிவோல்ட் நடந்தது.
ம்.
நிலம் வந்து அதிகபட்ச நிலம் வச்சுருக்கவங்கலாம் வந்து நிலம் இல்லாத மக்கள் கொடுக்க சொல்லி வந்து குருக்கள் சொல்கிறாங்க.
ஆ.
அந்த குருக்கள் சொன்ன, அதாவது குரு கோவிந்த் சிங்குடைய கட்டளையில், குரு தேக் பகதூருடைய கட்டளையெல்லாம் வந்து இருக்குது.
ம்.
அந்த கட்டளை அவங்க இன்னும் பின்பற்றுறாங்க.
ம்.
அவங்கள்ட்ட ஒருத்தர் நிலம் கூட இருந்துச்சுன்னா அந்த நிலத்தை வந்து நிலம் இல்லாத இலையில இருந்தாலும் அவங்களுக்கு போய் கொடுக்குறாங்க.
ம். ம்.
கொடுத்து விவசாயம் பண்ணுன்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்படி வந்து ஒரு பரந்துபட்ட ஒரு மனதான ஒரு வாழ்வில் சார்ந்த ஒரு அறம் இருக்குது.
ம்.
இங்கே தமிழர்கள் வந்து இந்து இந்து இந்துங்கிற ஒரு இதுக்குள்ள அகப்பட்டுக்கிட்டு, அதாவது மண் சொந்த மண்ணுக்கான நிலத்தை வந்து ஆட்டையை போடுறாங்க, அபகரிக்கிறாங்க.
ம். ம்.
இன்னும் இந்த எல்லா மாவட்டங்களையும் பஞ்சமி நிலங்கிறது வந்து அபகரிச்சு யாருன்னு பார்த்தா இந்த திமுக அண்ணா திமுக உள்ள அரசியல் தலைவர் தான் அபகரிச்சுக்காங்க.
ம்.
அது அவங்க அவங்க பார்த்தா ஏன் இந்துக்கள் தான். அதே இந்து ஏன் வந்து ஒரு சக கீழ்நிலை மக்களுக்கு ஏன் நீங்கள் அந்த நிலத்தை கொடுக்கல, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம்.
நீங்கள் எல்லா பகுதியிலையும் நீங்கள் பார்க்கலாம்.
ம்.
தேனியிலும் சரி, இல்லை விருதுநகர், மதுரை, எல்லா பகுதியிலும் வந்து நீ பஞ்சமி நிலத்தை வந்து கேட்குறாங்க, மீட் மீட் மீட்டு தாங்கன்றாங்க.
ம்.
பழனி பகுதியிலோட உள்ள அருந்ததியர்களோட இன்னைக்கு அது நாளைக்கு ஏதோ போராட்டம் பண்ணுறாங்க தெரியுது, பஞ்சமி நிலத்தை மீட்டு தரேன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அருந்ததியர்கள் சென்னையில் முழுக்க வந்து பறையர்கள், தென் தமிழகத்தில் பள்ளர்கள், இவங்கெல்லாம் பார்த்தா பஞ்சமி நிலம் பஞ்சமி நிலத்தை யார் யார் வச்சு யார் யார் அபகரிச்சுக்கா அதுனா அதே இந்து தான்.
ம்.
அதாவது மனு படித்து நாங்கள் மேலே வந்துட்டா வந்து எங்களை வந்து ஒரு அது மாதிரி பார்க்க மாட்டேங்க.
ம்.
சரி, நிலம் நிலமும் கிடைக்கலாம்னு விற்கிறீங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து மதம் சொல்லுது.
ம். ம்.
இந்து மதம் என்ன சொல்லுதுன்னா கல்வி மறு, நிலத்தை மறு, அவனுக்கு மொத்தத்தில் அவனை வந்து மனிதன் நடத்தாத, அவனை வந்து இந்த நாட்டில் வந்து ஒரு கிராமத்தை சொல்லுவாங்க பஞ்ச பரதேசி மாதிரி நடத்துன்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆ. ம்.
அந்த மாதிரி வந்து ஒரு மானமற்ற ஈனமற்ற நபராக நடத்த சொல்லி இந்த மதமே சொல்லுது. அப்போ இந்த மதத்தை எப்படி நெறி நெறிமுறை இந்த மத இந்த மதத்தை வந்து எப்படி அறநெறிக்குள்ளே உட்படுத்த முடியும்?
ம்.
இது இந்த மாதிரி நபர்களுக்கு வந்து ஒரு காட்டு மிராண்டியுடைய கூட தான் சொல்ல முடியும். இதை வச்சு இதை வந்து மதமாக்குறது வந்து மிகப்பெரிய ஒரு தவறாக நாங்கள் கருதுறோம். இந்து மதம் அப்படிங்கிற சொல்கிறது வந்து தவறு.
ம்.
சீக்கியத்தை வந்து நீங்கள் ம அதாவது அவங்க குருக்களை சொல்கிறா, இது வந்து குருக்கள் வந்து ஜஸ்ட் ஒரு போதனை.
ம்.
இதை வந்து வாழ்வியல் வாழ்வியல் நெறியாக தான் நாங்கள் பார்க்குறோம். அதாவது இது சொல்லப்போனால் குரு கோவிந்த் சிங்குடைய அந்த இது கால்சாங்கிற ஒரு படை இருக்குது. அந்த படையெல்லாம் பார்த்தா வந்து அது ஒரு நோக்கத்துக்காண்டியே அவங்க தன்னை உயிரை பொருட்படாமல் போராடுறாங்க. அது அது இலக்கு என்னன்னா ஒரு பேகம்புரா சமூகத்தை உருவாக்கணும்.
ம்.
பேகம்புரானா ஒரு துக்கமற்ற ஒரு கவலையற்ற ஒரு தேசம் உருவாக்கணும்.
ம்.
இது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு பொருள் பாருங்க.
கண்டிப்பா.
இங்கே த இந்து மதத்தில் வந்து சக இந்துக்கு வந்து துன்பத்தை கொடு, துயரத்தை கொடு, அவனை வறுமை கொட்டு உள்ளாக்கு, அவனை அபகரி, அவனை கீழே வை, அவன் வீட்டை கொளுத்து, அவன் குடிசையை கொளுத்து, அவன் காரு வேணா காரை ஓட, அவன் புல்லட் வேணா புல்லட்டை ஓட, அவன் கபடி வேண்டாம் கபடி கையை ஓட, இப்படிலாம் வந்து மதம் சொல்லுது.
ம். ம்.
அந்த மா சீக்கியம் என்ன சொல்லுது? ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த ஒரு மானுட சமூகமே வந்து மானுட அடிப்படையில் வந்து பாகுபாடற்ற சுதந்திரமான எல்லாருக்கும் அது எல்லா வசதியும் கிடைக்கப்பெற்ற ஒரு கவலையற்ற இப்படி அதை நினச்சி பார்க்க எப்படி இருக்கு?
ம். ம்.
ஸோ அதாவது இப்போ நான் இருக்கேன் பக்கத்தூரில் மக்களோட நான் வந்து அப்போ எதுவுமே இல்லாமல் அப்படி இருந்தால் எப்படி இருக்கும்?
ம்.
இன்றைக்கி எல்லா எல்லா ஒரு எல் தமிழகத்துலையும் சரி இந்தியா முழுக்கும் சரி, ஓ அதாவது குடும்ப ஒற்றுமை, ஊர் ஒற்றுமை, பக்கத்து ஊர் ஒற்றுமை, அப்படி இதெல்லாம் வந்து ம மலராமல் இருக்க காரணம் வந்து அந்த மதம் அப்படி வந்து வழிநடத்தி வருது.
ம்.
மதம்னா அந்த மதத்தில் உள்ள கோட்பாடுகள் வந்து அந்த நெறிகளை வந்து நெறிப்படுத்தணும். நெறிப்படுத்த தவறுது இங்கே வந்து.
ம்.
இந்துன்னு சொல்கிறவனை பார்த்தா வந்து இந்து நான் இந்து இந்து இந்துல இருக்கேன், இந்து இந்து வெறியன் அப்படின்னு சொல்லி பார்த்தா நமக்கு பார்க்கவே நமக்கு வந்து ஐயோ ரொம்ப இதாக இருக்குது. ஏன்னா நீங்கள் நடக்கிற நிறையா பார்க்கலாம்.
ம். ம்.
இங்கே நடக்கக்கூடிய நிறையா அடக்குமுறைகள், சாதிய படுகொலைகள், ஆணவ படுகொலைகள், அப்புறம் வந்து சகோதர அந்த கற்பழிப்பு எல்லாம் பார்த்தா ரொம்ப ரொம்ப ஒரு மானுட நெறியற்ற தன்மையாக இருக்குது.
ம். ம்.
அதனால் நமக்கு வந்து கிறிஸ்தவம், இஸ்லாம், அதுக்கப்புறம் பௌத்தம், ஜெயினா கூட சீக்கியம் வந்து கொஞ்சம் பெட்டராக நம்ம வந்து நம்ம வந்து இதாகும். மற்ற மதங்களை வந்து நம்ம வந்து பெட்டராக எனக்கு பார்க்க பார்க்க முடியலை. நம்ம அனுபவம் சார்ந்து தான் நம்ம பார்க்குறோம்.
ஆ.
ஏன்னா சித்தப்பா வந்து வீட்டில் வந்து கொஞ்ச நாள் கிறிஸ்தவத்தில் இருந்தாங்க. கிறிஸ்தவத்தில் அவ எங்கள் எனக்கு கன்சிராமும் பெரியாரும் கொள்கை சொல்லிக் கொடுத்த எங்கள் சித்தப்பா வந்து சேகருங்கிற வந்து கொஞ்ச நாள் கிறிஸ்தவத்துக்கு கிறிஸ்தவத்தில் இருந்தார்.
ம். ம். ம்.
ஏன்னா வந்து ஒரு கிராமத்தில் இருந்துட்டு வந்து நிலம் கொஞ்சம் குறைந்தபட்சம் நிலம் இருக்குது.
ம்.
அப்படி இருந்தும் நாங்கள் இந்த மதத்துலேருந்து வெளியே கிறிஸ்தவத்துக்கு மாறி இருக்காரு.
ம்.
கிறிஸ்தவத்துலேருந்து வந்து இருந்து அவரு அவரும் சீக்கியத்துக்கு மாறி இருக்காரு.
ம்.
அப்போனா நாங்கள் அந்த நாங்கள் எங்கள் மனுஷனை நட எங்களை மனுஷனை நடத்துங்க அப்படிங்கிறது நான் எது இந்த இந்துலேருந்து கிறிஸ்தவம், கிறிஸ்தவம் சீக்கியம் எப்படி ஒரு ட்ரா ஒரு மாற்றம் வருதுன்னு பாருங்களேன்.
ம்.
நீங்கள் அதாவது சிந்தனை செயல்பாட்டில் வந்து இது கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த செயல்பாட்டு நடைமுறையில் வந்து கரெக்டாக இருக்க வேண்டியதான் நம்ம வந்து சீக்கியம் வந்து நமக்கு பெட்டராக தெரியுது.
ம். சீக்கிரம் தேர்ந்தெடுத்தீங்க.
பெரியார் கூட சொல்கிறாரு, நீங்கள் மாற்றம்னா வந்து தலையில் புரட்டி பண்ணணும்னு சொல்கிறாரு. அந்த மாற்றத்துக்கு வந்து இங்கே உள்ள பெரியார்வாதிகள் வேலை செய்ய தவறிட்டாங்க.
ஆ.
அதனால் நம்ம வந்து கொள்கைனா கொள்கைனா கொள்கைப்படியே நம்ம பேசணும்.
ம்.
நம்ம செயல்பாட்டில் வந்து நம்ம வந்து மிஸ் தவறுனா வந்து அது ஃபெயிலியர் ஆயிரும்.
ம்.
ஆனால் சீக்கியம் வந்து அப்படி இல்லை, அவங்க வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க.
ம். இன்றளவும் அது அப்படி க ஸ்ட்ரிக்ட்டா அந்த இத ஃபாலோ பண்றாங்களா?
அவங்க கூடுகைகளை நம்ம பார்க்கலாம்.
ம். ம்.
சங்கத் பங்கத்து மீறி பேரி.
ம்.
சங்கம்னா நம்ம கூடணும்.
ம்.
அது எப்படி கூடணும்னா அந்த கூடுகையில் வந்து எல்லாருமே வந்து சமத்துவமாக இருக்கணும்.
ம்.
இப்போ நம்ம ஊரில் கூடுகை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஊர் எப்போ ஊர் கூட்டம் ஒரு கூடுகை வைப்பான் அந்த பொழுது தலைவர்கள் வந்து ஒரு மர ஒரு மேலே உட்காந்துருப்பாங்க, மக்கள் பிரஜைகள் கீழே உட்காந்துருப்பாங்க.
ஆமா. ஆமா.
இது இங்கே அங்கே வந்து அந்த ஒரு சமத்துவம் இல்லாத ஒரு கூடுகையாக இருக்குது.
ஆமா.
ஆனால் சீக்கிரத்தில் அப்படி இல்லை.
ம்.
அந்த கூடுகைனா வந்து எல்லாரும் சமமாக உட்காந்துருப்பாங்க, எல்லாரும் கருத்தை பதிவு பண்ணலாம், அந்த உரையாடலுக்கு வந்து முழு இது இருக்கும்.
ம்.
ஆனால் இங்கே அப்படி இல்லை. இங்கே வந்து எழுத்து எதிர்த்து இங்கே பேசிட்டாலே ஏ நீ நீ எதிர்த்து பேசுகிறான்னு சொல்லி மறுநாள் அவன் உயிர் இருக்குமானுங்கிறது அப்படி ஒரு நிலைமை இங்கே இருக்குது.
<chuckles> ஆமா.
ஒரு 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 சமூக கூடுகையில் வந்து அவன் உயர்ந்த சாதியெல்லாம் மேலே உட்காந்துப்பாங்க, அவங்கெல்லாம் கீழே உட்காந்துப்பாங்க.
ம்.
அப்படியே ஈக்குவலாக உட்காந்தா கூட வந்து நம்ம ஏதாவது கருத்தை பதிவு பண்ணிட்டோமாக்கும் இவன் நம்மளை எதிர்த்து வந்து பேசுகிறதா அப்படிங்கிறது மறுநாள் வந்து வேற மாதிரி சிக்கலை உருவாக்குற சூழல் இருக்குது.
ம். ஆமா. ம். ஆமா.
ஆனால் அங்கே சீக்கியத்தில் அப்படி கிடையாது.
ம்.
அவங்க வந்து அதை அதை கரெக்டாக சங்கத்து பங்கத்தை கரெக்டாக இருக்காங்க. அதே மாதிரி மீறி பிரியிலையும் அவங்க வந்து அரசியல், அதுக்கப்புறம் வந்து கலாச்சாரம், அந்த ஆன்மீகத்தையும் அவங்க வந்து அதை அதை ஸோ அதை ரெண்டு சம பலத்தில் கொண்டு போகிற மாதிரி தான் இருக்காங்க.
ம். மீறி பிரினா?
அர அதாவது அர அரசியலும் ஆன்மீகமும் சேர்ந்து நம்ம போகணும். சம சமகாலத்தில் வந்து அவங்க அரசியல் ரீதியாக சீக்கியர்கள் வந்து கொஞ்சம் அர கலாச்சார ரீதியாக ரொம்ப தெளிவாக இருக்காங்க.
ம்.
கலாச்சார ரீதியாக வந்து அவங்க பொது அவங்க குருக்கள் சொன்ன போதனை அடிப்படையில் பொது எதிரியை தீர்மானிச்சிருக்காங்க.
ம்.
தீர்மானித்து வந்து அவங்க குருத்வாராக்களை வந்து பிராமணர்களை வந்து ஒரு கட்டத்தில் வந்து பிராமணர்கள் தான் பிராமணர்கள் வந்து எல்லா குருத்வாரையும் கட்டு அவங்க கட்டு கட்டுக்குள் கொண்ட மாதிரி ஒரு சூழல் இருந்தது.
ம். ம்.
அவங்க குருக்களுடைய போதனை படிக்கிற அதை பின்தொடர் எல்லாருமே வந்து நம்ம குருத்வாராக்கள் வந்து பிராமணர்கள் வந்து நிர்வகிக்கக்கூடாது, அவங்க தலைமை பொறுப்பாளர் நிர்வகிக்கக்கூடாது.
ம். ஆ. ம்.
அப்படி பிராமணர்கள் தலைமை பொறுப்பாளராக நிர்வகிக்கும் பொழுது அங்கே வந்து ஊழல் நடக்கும், சமூக அது வேறு மாதிரி சீர்குலைவு நடக்கும், இதை மாதிரி ஒரு அவங்களுடைய எல்லாமே அபகரிச்சிருவாங்க.
ம். ம். ம்.
இப்போ நம்ம குருத்துவாராக்களை நியமனம் நம்ம நிர்வகிச்சோம்னா நம்ம பணம் வந்து அந்த பணத்தை நம்மளே கவுண்ட் பண்ணி நம்ம வசதிகளுக்கு நம்ம நம்ம சகோதரர்களுக்கு சகோதரிகளுக்கு வந்து உதவி பண்ணுற மாதிரி பயன்படுத்தலாம்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணுறாங்க.
ம். ம்.
இதனாலேயே வந்து நம்ம குருக்குடைய போதனை பிராமணனுக்கு எதிராக நிற்கிறதுனால வந்து அந்த தலைமை அந்த நிர்வாக கட்டு அதை வந்து அந்த பிராமணர் வரக்கூடாதுன்னு சொல்லி அவங்க எல்லா குருத்துவாரும் வந்து பிராமணர்லாம் வெளியேற்றாங்க.
ம்.
இப்படி அவங்க கலாச்சார ரீதியாக தெளிவாக இருக்காங்க. ஆனால் அரசியல் ரீதியாக ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு அரசியல் இருக்காங்கனாலும் இப்போ அவங்க வந்து அந்த பிராமணர்கள் கொள்கைகளை ஒத்து போன ஆம் ஆத்மியில் அவங்க இருந்து ஆட்சிக்கிறாங்க.
ம்.
அந்த நிலைமை இப்போ கொஞ்சம் மாறும்.
ம்.
ஏன்னா இப்போ வந்து எல்லாருமே வந்து தமிழகத்தை நோக்கி பார்க்குறாங்க.
பா.
தமிழகத்தில் வந்து ஏன்னா தமிழகம் இந்த மண் வந்து எல்லாத்துக்கும் ஒரு முன்னுதாரண மண்ணாக கொஞ்சம் இருக்குது இருக்குது.
ம்.
ஏன்னா வந்து இங்கே என்னென்னா ஒரு அரசியலில் வந்து பிராமணர் எதிர்த்து அதில் கொஞ்சம் ஒரு முன்னோக்கி இருக்கும்.
ம்.
இன்னும் இங்கே உள்ள திராவிட இயக்கங்களில் திராவிட கட்சியில் வந்து பிராமணர்களுடைய பங்கு பங் வர முடியாது.
ம்.
ஏன்னா வந்து இங்கே உள்ள அவங்க பீரியடில் அப்படி அப்படி தான் அந்த நன் பிராமின்கான பிரதிநிதித்துவம் தான் இங்கே இங்கே இருக்குது.
தமிழ்நாட்டில்.
ஆ தமிழ்நாட்டில் பிராமின்ஸோடைய ஏன்னா ஏன்னா அவங்க வந்து ஒரு கட்டத்தில் வந்து ரொம்ப ஆதிக்கமாக இருந்தாங்க.
ம். ம்.
காங்கிரஸில் கம்யூனிஸ்ட்லாம் இருக்கும்பொழுது அதுக்கு மாற்றாக வந்து திமுக இயக்கம் உருவாகி பிராமணர் இல்லாத மக்களுக்கு அரசியல் படுத்தி அவங்க இருக்காங்க.
ம்.
ஏன்னா இந்த திமு இந்த திராவிட இயக்கங்கள் தான் வந்து பிராமணர் இல்லாத சட்டசபையை உருவாக்கிட்டாங்க ஒரு சட்டமன்றத்தில்.
ம்.
அது அதுக்கான அதுக்கான அது அண்ணா இல்லை உருவாக்கிறாங்க. இதுதான் இந்தியாவுக்கு வந்து ஒரு இதாக இருக்குது. ரெண்டாவது வந்து நிறையா நிறையா சட்டத்திட்டங்கள் எல்லாமே இன்றைக்கி மற்ற மாநிலங்கள்லாம் தமிழ்நாடு பார்க்கறதுக்கு இருக்காங்க.
ஓ.
இதுக்கு காரணம் பார்த்தா அந்த அந்த கொஞ்சம் அந்த அந்த கொள்கை தான்.
ம்.
அந்த அந்த பிராமணர் அல்ல அல்லாத மக்களுக்கு பிரதிநிதித்துவம், அவங்களுக்கு வந்து அவங்கள வந்து கொஞ்சம் உயர்த்தணும் அடிப்படையில்.
ம். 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 இப்போ பெரியாரை நீங்கள் ஏற்றுக்கிட்ட மாதிரி அங்கே உள்ள சீக்கியர்கள் வந்து ஏற்றுக்குருவாங்களா?
ஆ
நீங்கள் வந்து என்ன அதுக்கான நடவடிக்கைகள்?
ஆமாம், இப்போ உள்ள சீக்கியரில் வந்து பெரியாரை பற்றியான நூல்களை தொகுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
பஞ்சாபில் உள்ள ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் இங்கே ஒர்க் பண்ணியிருப்பாங்க.
ம். ம்.
இங்கே நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க.
தமிழ்நாட்டில்.
ஆ தமிழ்நாட்டில் ஒர்க் பண்ணுறாங்க.
ஆ. ஆ.
அப்படி பார்த்தா தமிழ்நாட்டில் அந்த மத்திய அரசு பணியெல்லாம் இங்கே இருக்காங்க. அவங்க நிறைய பேர் இங்கே தமிழகத்தில் படிக்கிறாங்க.
ம்.
படிச்சுமே வந்து இந்த தமிழ்நாடுடைய வளர்ச்சி எல்லாத்துக்கும் வந்து இங்கே அடிப்படை இந்த இங்கே உள்ள மாற்றத்துக்கு அடிப்படை விதை போட்டது அடித்தளம் போட்டது பெரியார் இயக்கங்கள் தான்.
ம். ம்.
எல்லாம் அவங்க பெரியாரை வந்து அவங்க இப்போ பஞ்சாபி மொழியில் மொழிபெயர்க்கிறாங்க, பஞ்சாபில் மொழிபெயர்க்கிறாங்க.
ம்.
அது அந்த கருத்து, அந்த விதை வந்து இன்னும் கொஞ்சம் வீரியமாக ஆகணும்.
ம்.
இப்போ நாங்களுமே வந்து கட்சி சார்ந்து வந்து இப்போ திராவிடத்தை வட இந்தியாவில் கொண்டு வரனால அதுவும் அரசியல் ரீதியாக வந்து அங்கே ஒரு மாற்றத்தை பெரியாரை இது எங்களுக்கு வந்து ஈஸியாக.
எதிர்பார்க்கலாம்.
ஏன்னா எங்களுக்கு முன்னாடியே கன்சிராம் வந்து அதை வேலையை செஞ்சுருக்காரு.
ம்.
கன்சிராம் வந்து பெரியாரை வந்து வட இந்தியாவில் பரப்பியிருக்காரு.
ம்.
அதனால் வந்து நம்ம வந்து பகுஜன் திராவிடன் சொல்லும்பொழுது அது ஈஸியாக அவங்களுக்கு மெர்ஜ் ஆயிடுது.
ம்.
ஏன்னா பகுஜன் அரசியல் தத்துவம் மூலமாக இப்போ கன்சிராம் வந்து பெரியாரை தான் வட இந்தியாவில் பரப்பியிருக்காரு.
ம்.
இன்னும் வந்து இங்கே உள்ள திராவிட இயக்கங்கள் வந்து தமிழகத்தை தாண்டி நம்ம திராவிடத்தை பரப்புவோம் அப்படிங்கிறது வந்து இப்போ திமுக அதிமுகவோட வந்து ஒரு அரசியல் இயக்கம் அவங்க தமிழகத்தில் உள்ள கட்சிகள் அடிப்படையில் இருக்குது.
ம். ம்.
சரி, ஒரு சமூக சீர்திருத்த இயக்கம் நம்ம திக திவிக போன்ற அமைப்புகள் கூட வந்து இந்த பயணத்தை நம்ம வந்து வேணாம், நம்ம கேரளா, ஆந்திரா, கர்நாடகா அப்படி கூட ஒரு நீட்சி செய்வோங்கிற இப்போ நீட்சி செய்யலை.
ம்.
ஆனால் இப்போ நம்ம ஒரு அரசு, ஒரு தேசிய அரசு, ஏன்னா இங்கே இந்த மண்ணுக்கு தேசிய கன்சிராமுடைய அரசியல் வந்து தேசிய அரசியல்.
ம்.
அதனால் வந்து நம்ம தேசிய முழுவதும் போகும்பொழுது வந்து நம்ம பெரியாருடைய நம்ம கட்சி பேரே வந்து பகுஜன் திராவிடன் சொல்லும்போது வந்து அங்கே பெரியார் ஆட்டோமேட்டிக்காக அங்கே பேசப்படுற பொருளாக மாறுறாரு எல்லா ஈவன் எல்லா மாநிலங்களையும்.
ஓ! ஆ.
அதனால் இப்போ கொஞ்சம் எல்லா மாநிலங்களையும் பெரியாருடைய கொள்கைகள் நீ கொஞ்சம் வீரியமாக பேசப்படும் பொருளாக மாறும்.
சரி, இப்போ நீங்க வந்து சீக்கிரம் மாறிட்டீங்க.
ஆ.
சமுதாய மக்களோட பார்வை எப்படி இருக்கு?
ம்.
உங்க உறவினர்கள், உங்க ஃபேமிலி அவங்களோட பார்வை உங்க மேல எப்படி வைக்கிறாங்க?
ம். ஆ.
அத பத்தி சொல்லுங்க.
சத்தியத்துக்காண்டி நம்ம வந்து அநியாது போகக்கூடாது, நேர்மையாக இருக்கணும் தான் குறைந்தபட்சம் இந்த விவசாய குடிகளுடைய போதனையாக இருக்குது.
ம்.
இப்படி தான் இதனால வந்து இப்போ சீக்கிய மதம் மாறிட்டோம் மாறிட்டு வரோமா வரும்பொழுது வந்து இங்கே உள்ள இங்கே உள்ளவங்களுக்கு சிங்குனாலே வந்து கொஞ்சம் வீரமானவங்க, அவங்க போனால் கரெக்டாக இருக்குங்கிற ஒரு பார்வை இருக்குது.
ம். ம். பார்வை. ஆ.
இப்போ நம்மளும் சிங்கா மாறும் மாறினதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் பார்த்தாங்க ஆரம்பத்தில்.
ம்.
நான் வந்து டெய்லியும் வந்து இதெல்லாம் கொஞ்சம் சேவ் பண்ணுவேன், மீசையெல்லாம் ட்ரிம் பண்ணிவிட்டு கொஞ்சம் அரசியலில் இருக்கிறனால வந்து கொஞ்சம் நீட்டாக போகணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆ அதை டெய்லியும் கட்சி மீட்டிங் டெய்லியும் போகும்பொழுது ஒரு ரெண்டு நாள் ரெண்டு நாள் சேவ் பண்ணுவேன்.
ம். ம். முன்னாடி. ம்.
மீசையெல்லாம் கொஞ்சம் லைட்டாக ட்ரிம் பண்ணிலாம் போவேன். இந்த தாடியெல்லாம் வச்சுக்கிற மாட்டேன்.
ம். ஆ.
தாடி வளரும்போது சேவ் பண்ணி எடுத்துருவேன்.
ம்.
அப்புறம் தொடர்ந்து ஒரு ஒரு ஆறு மாதமாக அந்த மாதிரி நான் தாடி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்க்கும் போது வீட்டிலே கேட்டாங்க. வீட்டில் அம்மா, என்னடா டெய்லியும் சேவ் பண்ணுவோம், போல தாடி வளர்த்துட்டு வளர முடியல வளர்த்துக்கும்போது, இல்லைம்மா நான் சிங்கம் மாற போகிறேன்.
ஆ. ம்.
சிங்கம் மாறுறதுக்கு வந்து அங்கே வந்து முடியை நிறைய வளர்க்க சொல்கிறாங்க, முடியெல்லாம் வெட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்கம்மாம்போது இது நல்லா வாடா இருக்கும் பார்த்து வந்துக்கும்போது அப்புறம் இல்லைம்மா எனக்கு இதுதான் பிடிக்கும்போது அப்புறம் நான் பஞ்சாபில் போய் டர்பனு கேட்டுட்டு வந்து வந்ததுக்கப்புறம் ஆனால் இங்கே வரும்போது வந்து எனக்கு வந்து அந்த சங்கியோடைய எதிர்ப்பு, அந்த இன்னும் சொல்லப்போனால் பிற சமூகங்கள் என்னையெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்தவங்களாம் இப்போ வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் அப்படியே சாந்தமாக அமைதியாக அமைதியாயிட்டாங்க.
ம். ம். ம்.
நானும் வந்து மதுரையில் வந்து அச்சகம் நடத்திட்டு வரேன். இங்கே வர்ற தொலை வர்ற வாடிக்கையாளர் கஸ்டமர்லாம் வந்து சிங்கு இருக்காரு, சிங்கு கடைக்கு போகலாம், சிங்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அது எனக்கு அங்கே உள்ள அந்த ஒரு நீ புது அங்கீகாரம் கிடைச்ச மாதிரி இருக்கு. அது திருமண விழாக்கள் போனால் கூட ஏ நம்ம இப்போ ஒரு திருமண விழாவுக்கு போகிறோம், ஒரு போனால் கூட சீக்கியர்களுக்கு வந்து முன் ஒரு பிரதிநிதித்துவம் வர்றாங்க. அதாவது ஒரு அங்கீகாரம் கிடைக்குது, ஒரு சிங்கு வந்துட்டாங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் ரெஸ்பெக்ட் இருக்கு. மற்ற மற்ற நண்பர்களுடைய போனால் கூட நமக்கு வந்து ஒரு பொது ஒரு கிடைக்குது.
பார்வை
மெயினாக சாதி அடிபடுது, சாதியோட இது கோர் வந்து அடிபடுது. அதுதான் இங்க வந்து சாதி உடைப்பு அந்த அதுக்கான இதாக தான் இருக்கு. அதனால இப்போ நான் அந்த சீக்கிய கோட்பாடு என்ன சொல்றாங்கனாக்கும் வந்து அந்த குரு கோவிந்த் என்ன சொல்றாங்கன்னா, சாதி என்ற வாளை நீங்க நறுக்கிட்டு நீங்க அந்த வெட்டி எறி வெட்டி எறிகிறாரு எல்லாத்தையும். சூத்திரன் வந்து குரு கோவிந்த் அரசனாக்குற நிகழ்வு தான் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஏப்ரல் பதிமூணாம் தேதி நடக்குது. அந்த நிகழ்வு வந்து எல்லாருமே வந்து சாதியோடைய அந்த பின்னோட்டை கட் பண்ணிட்டு எல்லா சூத்திரனும் வந்து அவங்க பேருக்கு சிங்னு போட்டுக்கிறாங்க. அந்த கால்சா புரட்சி உண்டு பண்றாரு. அதாவது ஒரு சீக்கிய வந்து ஒரு வலிமையானவன் அரசன் போல நடக்குதுன்னு சொல்றாங்க. இப்போ நம்ம வந்து இந்த தாடி வளர்க்குறோம், இந்த தலப்பா கட்டுறோம், இந்த கத்தியோட இப்படி போறோம், கத்தியோட போறோம்னா வந்து போறோம்னா வந்து ஒரு ராஜா போற மாதிரி தான் நமக்கு ஃபீல் வருது. அந்த அதாவது இந்த மற்ற ராஜாக்கள் மாதிரி நம்ம ஆணவம் அந்த அடிமை அந்த மாதிரி இல்லை. சீக்கியர்களை பொறுத்தவரை வந்து ஒரு மன்னன்னா அவன் வந்து அவன் சாதாரண அவன் குடிதான். குருவுக்கும் சாதாரண குடிமக்களுக்கும் வித்தியாசமா அந்த பாகுபாடும் கிடையாது. எல்லாருமே எல்லாருமே குருவாகலாம், எல்லாருமே மண் எல்லாருமே வந்து ஆகலாம், எல்லாரும் மன்னர் ஆகலாம். எல்லாரும் மன்னர் தான் வந்து சீக்கியம் சொல்லுது. யாரும் யாருக்கும் அடிமை கிடையாது, எல்லாரும் கிங் அப்படின்றாங்க. அப்பொழுது இப்போ நம்ம வந்து அந்த மாதிரி தான் நம்ம போற மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு இருக்கு. இதுக்கு முன்னாடி போகும்பொழுது வந்து ஐயோ அந்த தெருவை அந்த ஊரை கடக்கும் பொழுது அந்த ஏரியா கடக்கும் பொழுது வந்து நமக்கே ஐயோ ஒரு மாதிரியா ஒரு இது ஒரு உணர்வு வரும். இப்போ அப்படி இல்லை, நம்ம வந்து நம்ம ஒரு சிங்கம், நம்ம ஒரு கிங்கு, நம்ம அப்படியே வந்து அப்படி போற மாதிரியான ஒரு ஒரு நிலை. இதுதான் வந்து இதுதான் வந்து சமூக மாற்றம். சூத்திரனை வந்து எவன் வந்து சமூகத்துல வந்து அடக்குமுறை ஒடுக்குமுறை அழகு பண்ணான் அவனை வந்து அரசனாக்குறது. இங்க திராவிட இயக்கங்கள் வந்து சமூக நீதின்ற கோட்பாடுகளை சுருங்கி கிடக்கிறனால தான் வந்து இந்த சமூக நீதி கோட்பாடுங்கிறது அந்த பிற்படுத்தப்பட்ட மக்கள்லாம் அந்த இயக்கத்தை அபகரிக்க ஹைஜாக் பண்ற மாதிரி இருக்கு. இவங்க வந்து சமூக நீதின்ற சூழ்நிலை இருக்கனால அப்படி அப்படி பண்றாங்க. இதே சமூக மாற்றம் வலி வலியுறுத்தி இருந்தாலும் இவங்க எப்படி பண்ணல, அதாவது இங்க உள்ள அடித்தட்டு மக்கள் வண்ணாறு, பறையர், பள்ளர், சக்கிலியர், இன்னும் புதியவனார், இந்த மாதிரி மக்கள் வந்து வளையர் போன்ற மக்கள்லாம் ஒரு ரூலிங்க முதல்வர் ஆகலாம் அப்படின்னு நிலையை உருவாக்குறதா வந்து சமூக மாற்றம்.
சமூக மாற்றம்
இப்படி வந்து எல்லாரையும் மன்னராக்கணும். இது வந்து இது இந்த இந்த இது வந்து தான் இது வந்து கன்சிராமுடைய அரசியலுக்கு வந்து சேம் நேர்கோடா இருக்கு.
அதனால வந்து சீக்கியம் வந்து ரொம்ப மெர்ஜ் ஆகுது, இந்த பகுஜன் பிலாசபிக்குள்ள மெர்ஜ் ஆகுது.
ம்.
கன்சிராமே கட்டத்துக்கு முதல்ல அவர் பாராளுமன்றத்தை பதிவு பண்றாரு, குரு கிரந்த் சாஹிப் தான் எங்களுடைய தேர்தல் அறிக்கைன்னு சொல்றாரு ஆ ஏன்னா வந்து அந்த குரு கிரந்த் சாஹிப்ல வந்து அவ்வளோ அந்த குருக்களுடைய போதனை அப்படி இருக்கு.
ம். கன்சிராம். ம். ம். ம்.
எல்லாத்தையும் சமமா பாரு, சமமான வந்து ச- அதாவது அந்த மெயின் வந்து பேகம்பரா கால்சாராஜ்.
ம்.
அங்க வர்க்க பேதம், ஆ, வந்து ஆண் பாலின பே பா- பாகுபாடு பேர் எதுவுமே இல்லை. எல்லாமே சமமா இருக்கணும்.
ம்.
எல்லா மனிதர்களுக்கும் வளங்கள் அது எல்லாமே கிடைக்கப்பட்டிருக்கணும்.
பே- பேகம்பரா கால்சா ராஜ்னா?
ஆ. ஆனால் அது ஒரு பாகுபாடற்ற, துக்கமற்ற, துன்பமற்ற, கவலையற்ற, ஆ, வந்து அங்கே உள்ள குடிமக்களுக்கு வந்து எல்லா வசதியும் கிடைக்கப்பெற்ற ஒரு ஒரு நிலை.
ம்.
அது வந்து அது அது வந்து எல்- எல்லா மக்களுக்கும் அப்படி.
எல்லாம்
ஆனால் இங்கே வந்து இந்து ராஜ்யம் என்ன சொல்லுது, இந்து ராஜ்யம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு சாதி விருப்ப திருமணம் வந்து இரு குடும்பம் ஒப்புதல் அடிப்படையில், இரு குடும்பம், அதாவது அதிகமாக சாதி மறுப்பு திருமணம் வந்து இரு குடும்பங்கள் ஒப்புதல் அடிப்படையில், அதாவது அஹ், அங்க சாதி பார்க்காம ஒரு திருமணம் நடக்குது பஞ்சாப்ல.
ம். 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 ம்.
விரும்புறாங்களா சேர்த்து வச்சிருங்க, அவ்வளவுதான்.
ம். அவ்வளோ.
அங்க வந்து நீ இந்த மாதிரி ந- அங்க நடந்துட்டு இருக்கு.
ம்.
இங்க தமிழகத்துல என்ன நடக்குது? ஆணவ படுகொலை தான் அதிகமாக நடக்குது.
ஆமாம்.
ச- அதாவது ஒரு அந்த காலத்துல கூட வந்து இங்க வந்து ஒரு ஒரு அந்த அங்கீகரிக்க மாட்டாங்க.
ஆமாம்.
அப்பனா இந்த இந்த இந்து ராஷ்டிரம் வந்து இதுதான் சொல்லுது.
ரொம்ப நன்றி.
ம்.
உங்கள் நேரத்தை எங்களுக்காக செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி. கொ- திரு கொற்கை பழனிசிங் அவர்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் மேலும் இணைந்திருங்கள். இது போன்ற பல நிகழ்ச்சிகளுடன் உங்களுடன் சந்திக்கிறேன். நான் உங்கள் சுபாஷ். நன்றி.
ஓகே.